வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு 109 மேலதிக வாக்குகளால் இன்று நிறைவேற்றப்பட்டது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு ஆதரவாக 155 வாக்குகள் அளிக்கப்பட்டன. எதிராக 46 வாக்குகள் மாத்திரமே அளிக்கப்பட்டிருந்தன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் எதிர்வரும் 27ஆம் திகதி ஆரம்பமாகி மார்ச் 21ஆம் திகதி வரை 19 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது.
ඒතර අපිට ආදායම් සහ ප්‍රදාන විදියට ලැබෙන්නේ 4990යි. අපි
எமக்கு வருமானம் மற்றும் நிதியுதவியாக 4490 பில்லியன் கிடைக்கின்றது. செலவீனமாக 7190 பில்லியன் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய 2200 பில்லியன் வேறுபாடு உள்ளது. அது வரவு செலவு திட்டத்தின் துண்டு விழும் தொகையாகும். மொத்த தேசிய உற்பத்தியில் அது 6.67 வீதமாகும். 5 வீதமாக தக்க வைத்துக் கொள்வதே பெஞ்ச் மார்க் என அழைக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் எமக்கிருந்த கட்டுப்பாடுகளுடன் இதனை 6.67 வீதமாக பேணுவதற்கு கிடைத்தமை மிகப்பெரிய வெற்றி என நினைக்கின்றேன். இந்த 2200 பில்லியன் பற்றாக்குறையை நாம் எவ்வாறு ஈடு செய்வது? பல்வேறு வழிமுறைகள் உள்ளன. ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் நாம் பணவீக்கத்தை ஏற்படுத்தும் வழிமுறைகளுக்கு செல்லவில்லை. புதிதாக வரிகளை விதிக்கவில்லை. அதற்கு பதிலாக வங்கி கட்டமைப்பு அல்லாத மற்றும் சந்தையில் நிதிப்புழக்கம் அதிகரிக்காத வகையில் உள்நாட்டு சந்தையிலிருந்து 2125 பில்லியன் ரூபாவையும் சர்வதேச சந்தையிலிருந்து 75 பில்லியன் ரூபாய் கடனையும் பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கின்றோம். இதனை தவிர மேலும் சில விடயங்களுக்காகவும் பணத்தை தேட வேண்டிய நிலை அரசாங்கத்திற்குள்ளது. 2200 பில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக இதனை தேட வேண்டும். அரசாங்கம் பெற்றுக்கொண்ட கடனை மீள செலுத்த வேண்டும். 1600 கடன் தவணைகளுக்காக 4000 பில்லியன் ரூபாய் தேவைப்படுகிறது. எமது கடன் பெறும் எல்லை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டமூலத்தில் 4000 பில்லியன் ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டம் தொடர்பில் பல்வேறு லேபிள்கள் ஒட்டப்பட்டாலும் எமது வரவு செலவு திட்டம் கடந்த வரவு செலவு திட்டத்தில் இருந்து எவ்வாறு மாறுபடுகின்றது என்பதை நான் கூறுகின்றேன். 2014ஆம் ஆண்டின் 44ஆம் இலக்க நிதி முகாமைத்துவ சட்டத்தில் நான் கூறினேன், கட்டுப்பாடுகள் உள்ளன. ஆனால் அது சட்டபூர்வமான நிலைமையாகும். மொத்த தேசிய உற்பத்தியில் 13 வீதத்தையே ஆரம்ப செலவீனங்களுக்காக செலவிட சந்தர்ப்பம் உள்ளது. இதற்கமைய 4185 பில்லியன் ரூபாவுடன் நாம் தவறவிட முடியாத வட்டிக்கான செலவாக 2950 பில்லியன் ரூபாய் உள்ளது.
සිටින්න බැරි පොලි වියදමක් තියෙනවා රුපියල් බිලියන 2950.